Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற பிரபலமான சீரியல் தான் செல்லம்மா. இந்த சீரியல் மே 2022ல இருந்து ஒளிபரப்பாக ஆரம்பிச்சது. இப்படி இருக்கும்போது இந்த சீரியலுக்கான கடைசி கிளைமேக்ஸ் காட்சிகள் எல்லாம் இப்போ படமாக்கிட்டு இருக்காங்க. படப்பிடிப்பு தளத்துல நடிகை அனிஷா அப்புறம் அவங்களோடய சேர்ந்து மற்ற நடிகர்கள் எல்லாருமே பிரிய போறதை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. இந்த வீடியோ இப்போ இணையதளத்துல ரொம்பவும் வைரல் ஆயிட்டு இருக்குது. நல்ல அளவு மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்றிருந்த இந்த செல்லம்மா சீரியல் இப்போ நிறைவடைய போறது அந்த சீரியலோட ரசிகர்கள் கிட்ட சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது. திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் மதியம் 2 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த இந்த சீரியல் இந்த வாரத்தோட இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. இந்த சீரியலுக்கு அப்புறமா இதே நேரத்துல கண்மணி அன்புடன் அப்படின்ற ஒரு புது சீரியல் தொடங்க போகுது. இந்த புது சீரியல்ல நவீன், வெற்றி அப்புறம் கீதா இவங்க எல்லாருமே நடிக்க இருக்கிறாங்க.